Welcome to Sakthi Academy தமிழ் கற்றல் மையம். இந்த வகுப்பில் நாம் உயிரெழுத்து, மெய்யெழுத்து மற்றும் அ வரிசை எழுத்துக்களை மட்டும் கொண்ட சொற்களை கற்றுக்க போகிறோம். நான் 2 தடவை எழுத்து கூட்டி படிக்கிறேன், கேளுங்க. நீங்கள் அதே மாதிரி 3 தடவை எழுத்து கூட்டி படிங்க. ஆரம்பிக்கலாம். முதல் வார்த்தை உ ல க இம் உலகம். உ ல க இம் உலகம். 3 தடவை எழுத்து கூட்டி சொல்லுங்க. உலகம் அப்படின்னா இந்த பூமி, இந்த வேர்ல்டு அப்படின்னு அர்த்தம். 2 உ இன் ஜ இல் ஊஞ்சல். இந்த இடத்துல பாருங்க, சான்ற உச்சரிப்பு ஜான்னு வரும். உ இன் ஜ இல் ஊஞ்சல். சொல்லுங்க. ஊஞ்சல் அப்படின்னா ஸ்விங். ஊஞ்சல் ஆடுவோம் இல்லைங்களா, இதுக்கு பேர் தான் ஸ்விங் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். 3 உ த இல் ஊதல். உ த இல் ஊதல். சொல்லுங்க. ஊதல் அப்படின்னா ப்ளோ, ப்ளோயிங்னு சொல்லுவோம், விசில் அப்படின்னு சொல்லுவோம். விசில் அடிக்கிறதுக்கு பேரும் ஊதல் அப்படின்னு சொல்லுவோம். ஃபூனு ஊதுவோம் இல்லைங்களா, அதுக்கு ப்ளோ, அதுவும் ஊதல் அப்படின்னு சொல்லலாம். 4 உ இட் ட இம் ஊட்டம். உ இட் ட இம் ஊட்டம். சொல்லுங்க. ஊட்டம் அப்படின்னா ஊட்டச்சத்து, நியூட்ரிஷன் அப்படின்னு அர்த்தம். இங்கே கூட பார்த்தீங்கன்னா பலவிதமான காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இதெல்லாமே இருக்குது. நாம் இந்த மாதிரி பலவிதமான காய்கறிகள், கீரைகள், பழங்களை கலந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும், நியூட்ரிஷன் கிடைக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். 5 ஏ இன் ந என்ன. ஏ இன் ந என்ன. சொல்லுங்க.
என்ன அப்படின்னா இங்கிலீஷில் வாட், என்ன அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா, அது. 6 ஏ இல் எல். ஏ இல் எல் சொல்லுங்க. இந்த எள்ளு உருண்டை, எள்ளு பர்பி இதெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க இல்லைங்களா, அதுதான் எள். இது வந்து கருப்பு கலரில் இருந்தால் கருப்பு எள்ளுன்னு சொல்லுவாங்க. இது வெள்ளை எள்ளுன்னு சொல்லுவோம். வெள்ளை எள்ளை விட கருப்பு எள்ளில் ஊட்டச்சத்து நியூட்ரிஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. 7 ஏ இன் ந இம் எண்ணம். ஏ இன் ந இம் எண்ணம் சொல்லுங்க. எண்ணம் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்கள், தாட்ஸ், நினைவுகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் எண்ணம், தாட்னு அர்த்தம். 8 ஏ இன் ஏன். ஏ இன் ஏன் சொல்லுங்க. ஏன் அப்படின்னா ஒய், ஏன் அப்படின்னு அந்த கேள்வி கேட்போம் இல்லைங்களா, அதுதான். 9 ஏ இப் ப இம் ஏப்பம். ஏ இப் ப இம் ஏப்பம் சொல்லுங்க. ஏப்பம் அப்படின்னா பர்ப். நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நமக்கு ஜீரணம் ஆகும்போது வரும் இல்லைங்களா, ஓப், அந்த சவுண்டுக்கு தான் தமிழில் ஏப்பம்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் பர்ப், பர்ப். 10 ஐ யா இம் ஐயம். ஐ யா இம் ஐயம் சொல்லுங்க. ஐயம் அப்படின்னா சில சமயத்தில் நமக்கு சில சந்தேகம் கேட்போம் இல்லைங்களா, அந்த சந்தேகம் தான் ஐயம் அப்படின்னு சொல்லுவோம். டவுட் அப்படின்னு அர்த்தம். இவர் கூட பார்த்தீங்கன்னா எஸ் மேக்ஸ் கிளாஸில் இருக்கிறாங்க. மேக்ஸ் டீச்சர்கிட்ட ஏதோ சந்தேகம் கேட்குறாங்க. உங்களுக்கும் இந்த பாடத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி கீழே கமெண்ட் செக்ஷன்லேயோ, யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்லேயோ உங்களோட சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம்.
ஓகே, இப்போது இந்த 10 வார்த்தைகளையும் எழுதி வாட்ஸ்அப் பண்ணணும். எழுத்து கூட்டி படித்து ஒரு தடவையும் வார்த்தைகளாக படித்து ஒரு தடவையும் எனக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். ஓகே, நான் ஒரு தடவை படிக்கிறேன், கேட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எனக்கு எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புங்க. உ ல க இம் உலகம். உ இன் ஜ இல் ஊஞ்சல். உ த இல் ஊதல். உ இ ட இம் ஊட்டம். ஏ இன் ந என்ன. ஏ இல் எல். ஏ இன் ந இம் எண்ணம். ஏ இன் ஏன். ஏ இப் ப இம் ஏப்பம். ஐ ய இம் ஐயம். நீங்கள் எல்லாருமே இப்போ வார்த்தைகளாக படிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஓகேங்களா? ஏன்னா போன லெசன் வரைக்கும் முடிஞ்சால் அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து வார்த்தைகளாகவும் நீங்கள் படிக்க முயற்சி செய்யணும். ஓகே, எப்படி வார்த்தைகளாக படிக்கிறது? எழுத்து கூட்டி ஒரு 2-3 தடவை பயிற்சி எடுத்துட்டிங்கன்னா அப்படியே வார்த்தைகளாகவே உங்களால் படிக்க முடியும். உலகம், ஊஞ்சல், ஊதல், ஊட்டம், என்ன, எல், எண்ணம், ஏன், ஏப்பம், ஐயம். இந்த மாதிரி வார்த்தைகளாக படித்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி குரூப்பில் ஷேர் பண்ணிட்டு வாங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.